Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 12ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, 100 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து இலங்கை போக்குவரத்து சபை பஸ் கோர விபத்து, 21 பயணிகள் உயிரிழப்பு, ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் பயங்கரம். ரம்பொடை கெரண்டியல்ல பிரதேசத்தில் நேற்று அதிகாலை 4:30 மணியளவில் நடந்த பயணிகள் பஸ் விபத்தில் 21 பேர் உயிரிழந்துள்ளனர். நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் கொத்மலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இரம்பொடை கெரண்டியல்ல பிரதேசத்தில் இந்த விபத்து நடந்துள்ளது. கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸே விபத்துக்குள்ளாகியுள்ளது. கட்டுப்பாட்டை இழந்த பஸ் 100 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. விபத்தை அடுத்து கடும் சிரமத்தின் மத்தியில் மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. பஸ் விபத்தில் சிக்கிய போது பஸ்ஸில் சுமார் 75 பயணிகள் இருந்துள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் கொத்மலை பொது மருத்துவமனை, நுவரெலியா மாவட்டம் பொது மருத்துவமனை, கம்பளை மற்றும் நாவலப்பட்டி மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். விபத்தில் சிக்கியவர்களில் 21 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் மேலும் பலரின் நிலைமை மோசமாக உள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. உயிரிழந்தவர்களில் பெண்களும் ஆண்களும் உள்ளடங்குகின்றனர். பஸ்ஸின் சாரதியும் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக விசாரணை முன்னெடுத்து வரும் கொத்மலை போலீசார் விபத்துக்கு பஸ்ஸில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றனர். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பதில் அமைச்சர் பிரசன்ன குமார குணசேன ஆகியோர் சம்பவ இடத்துக்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மீண்டும் ஆனையிறவு உப்பு. ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் விநியோகிக்கப்படும் என்று கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்பட்ட உப்பு கடந்த காலங்களில் ரஜ என்ற பெயரில் விநியோகிக்கப்பட்டது. இது தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்த நிலையில் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பின் பெயர் மாற்றப்படும் என்று கூறியிருந்தோம். தற்போது பெயர் மாற்றப்பட்டு ஆனையிறவு உப்பு என்ற பெயரிலேயே ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு விநியோகிக்கப்பட உள்ளது. அதேவேளை உப்பின் விலை அதிகரித்துள்ளதால் மக்கள் அசௌகரியங்களை சந்தித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடி உப்பின் விலையை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சங்கு கூட்டணி ஆதரவை தமிழரசு கட்சிக்கு வழங்குவோம், சித்தார்த்தன் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் தமிழ் கட்சியே ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வடகிழக்கில் அதிக ஆசனங்களை பெற்றிருக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆதரவு வழங்குவதே எமது நிலைப்பாடு என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் இணை தலைமைகளுக்கும் இடையே நடந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு கிழக்கில் தமிழ் கட்சியை ஆட்சியமைக்க வேண்டும். இலங்கை தமிழரசுக் கட்சியில் பல இடங்களில் அதிக ஆசனங்களை பெற்று முன்னிலையில் உள்ளது. சில இடங்களில் ஏனைய சில கட்சிகளும் முன்னிலை பெற்றுள்ளன. நாம் அவ்வாறான கட்சிகளுக்கும் ஆதரவு வழங்க முடிவெடுத்துள்ளோம். எவ்வாறு ஆட்சி அமைக்க முடியும் என்பது தொடர்பில் ஆலோசித்துள்ளோம். நாம் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு ஆதரவு வழங்குகின்ற போது அவர்களும் சில சபைகளில் எமக்கு ஆதரவு வழங்க வேண்டும். எம்மிடம் 108 ஆசனங்கள் உள்ளன. ஏனைய கட்சிகளும் எம்மிடம் சில விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டும். அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் எம்முடன் பேசியது. கொள்கை ரீதியாக அனைத்து கட்சிகளும் ஒன்றாகத்தான் பயணிக்கின்றன. சமஷ்டியே அனைத்து கட்சிகளின் தீர்வாகவும் உள்ளது. ஆனால் வேறு காரணங்களுக்காக சிலர் விலகி சென்றால் நாம் எதுவும் செய்ய முடியாது. வடக்கில் சில சபைகளை கைப்பற்ற JVP கடுமையாக முயற்சி செய்கின்றது. அதற்கு இடமளிக்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முள்ளிவாய்க்கால் வாரத்தை குழப்ப வலிகாமம் வடக்கு மக்களின் காணிகளில் கோலாகல வெசாக் களியாட்டங்கள், பெருமெடுப்பில் இராணுவம் ஏற்பாடு. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் ஆரம்பித்திருக்கும் நிலையில் வலிகாமம் வடக்கில் விடுவிக்கப்படாத மக்கள் காணிகளில் இராணுவத்தினர் பெரும் விமர்சையாக வெசாக் கொண்டாட்டங்களை ஆரம்பித்துள்ளனர். வலிகாமம் வடக்கில் தமிழ் மக்களின் காணிகள் பலவும் இராணுவத்தினரால் விடுவிக்கப்படாதுள்ளன. அந்த காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கைகள் விடுக்கப்படுகின்ற போதும் பல்வேறு காரணங்களை காட்டி இராணுவம் காணிகளை விடுவிக்காது இழுத்தடித்து வருகின்றது. அந்த காணிகளின் உரிமையாளர்கள் போர் முடிந்து தசாப்த காலத்தின் பின்னரும் இடம்பெயர்ந்து வாழ வேண்டிய நிலையில் உள்ளனர். இந்த நிலையில் அடாத்தாக கையகப்படுத்தி வைத்திருக்கும் பொதுமக்களின் காணிகளில் இராணுவத்தினர் தற்போது பெரும் எடுப்பில் வெசாக் கொண்டாட்டங்களை ஆரம்பித்துள்ளனர். பலாலி வடக்கில் J254 கிராம அலுவலர் பிரிவில் உள்ள பொதுமக்களின் காணிகளிலும், பலாலி வடமேற்கில் J255 கிராம அலுவலர் பிரிவில் உள்ள காணிகளிலும் வெசாக் கூடுகள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு வெசாக் கொண்டாட்டங்கள் விமர்சையாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அந்த காணிகளுக்கு அருகில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கு சொந்தமான பொதுச்சந்தை ஒன்றும் உள்ளது. அதையும் இராணுவத்தினர் தற்போது வரை தங்களின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கின்றனர். போரில் கொல்லப்பட்ட தங்களின் உறவுகளை நினைவுகூரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் தமிழ் மக்களால் கடைபிடிக்கப்படும் நேரத்தில் இராணுவத்தினரால் வெசாக் கொண்டாட்டங்கள் பெருமடுப்பில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை குழப்பி திசை திருப்பும் வகையிலேயே பௌத்த மக்கள் வாழாத இன்னமும் படை கட்டுப்பாட்டில் இருக்கும் தமிழ் மக்களின் நிலங்களில் இவ்வாறு பெருமடுப்பில் இராணுவத்தால் வெசாக் கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று தமிழ் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழின அழிப்பு நினைவு தூபி கனடா பிரம்டன் நகரில் திறப்பு. இலங்கையில் அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட தமிழ் இன அழிப்பால் உயிரிழந்தவர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபி கனடா பிரம்டன் நகரில் திறந்து வைக்கப்பட்டது.
கனடாவின் பிரம்டன் நகரின் சிங் ஹவுசி பொது பூங்காவில் நேற்று முன்தினம் 4.8 மீட்டர் உயரத்தில் உள்ள குறித்த உருக்கு நினைவுச் சின்னம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. உலகில் இடம்பெற்ற இனப்படுகொலைகளின் துன்பியல் வரலாற்றை கூறும் வரலாற்று அடையாளங்களில் ஒன்றாகவும் ஈழத் தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையை உலகுக்கு கூறும் வகையிலும் குறித்த நினைவுச் சின்னம் உருவாக்கப்பட்டுள்ளது. குறித்த நினைவுச் சின்னம் அரசியல் பிரபலங்கள் மற்றும் பல நூற்றுக்கணக்கான தமிழ் மக்களின் பிரசன்னத்துடன் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஈழத்தமிழர்கள் மற்றும் புலம்பெயர் தமிழர்களுக்கு இது ஒரு வரலாற்று தருணமாக மாறியுள்ளது. மே 18 தமிழின அழிப்பை நினைவு கூறும் நாளாக கனேடிய பாராளுமன்றம் 2022 ஏகமனதாக அங்கீகரித்த பின்னணியில் இந்த நினைவு தூபியின் கட்டுமான பணிகளின் நிறைவில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் இன அழிப்பை மறுத்தால் கனடாவில் இடமில்லை, பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவிப்பு. இலங்கையில் தமிழின அழிப்பு இடம்பெறவில்லை என கூறுபவர்களுக்கு கனடாவில் இடமில்லை, மீண்டும் கொழும்புக்கே செல்லுங்கள் என கனடாவின் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். கனடாவில் தமிழர் இனவழிப்பின் நினைவுத்தூவி திறப்பு விழாவில் நேற்று முன்தினம் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் தமிழர்கள் இனவழிப்பின் அளவை மறக்கக்கூடாது. ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இலங்கை அரசாங்கத்தினால் படுகொலை செய்யப்பட்டார்கள். உண்மைக்காகவும் நீதிக்காகவும் குரல் கொடுத்த தமிழர்களை இழிவுபடுத்தவும் தாக்கவும் அவர்கள் முயன்றனர். இது ஒரு உடல் ரீதியான இனப்படுகொலை மாத்திரமல்ல, உலகின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள தமிழர்கள் மீதான தாக்குதலே இது. இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என தெரிவிப்பவர்களுக்கு பிரம்டனில் இடமில்லை, கனடாவில் இடமில்லை, கொழும்புக்கு திரும்பிச் செல்லுங்கள். மேலும் தமிழர் படுகொலை நினைவுத்தூபி என நகரத்தில் உருவாக்கியுள்ளமை குறித்து நான் பெருமிதம் அடைகின்றேன். ஆனால் இன்னமும் செய்ய வேண்டிய பணிகள் உள்ளன. தமிழர் இனவழிப்பு நினைவு தூபியை நிர்மாணிப்பதில் தான் எதிர்கொண்ட சவால்கள் ஏராளம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தலை அனுர அரசு நடத்தாது, மஹிந்த தெரிவிப்பு. அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை வெகு விரைவில் நடத்தும் என்று எதிர்பார்க்க முடியாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றது. சமகால அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக நிலவரம் குறித்து ஆராயப்பட்டது. இதன்போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் அரசாங்கத்துக்கு எதிர்மறையானதாக உள்ளதால் பிறிதொரு தேர்தலை நடத்தும் தீர்மானத்தை அரசாங்கம் தற்போது எடுக்காது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக பிரதமர் ஹரிணிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம். பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட வேண்டும் என எதிர்க்கட்சிகளுக்குள் பேசப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பிரசார காலம் நிறைவடைந்ததன் பின்னரும் பிரசாரங்கள் மேற்கொள்ளுமாறு கட்சி ஆதரவாளர்களை கரணி தூண்டியதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளன. இதன் அடிப்படையிலேயே பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட வேண்டும் என கோரப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக மின் கட்டணத்தை உயர்த்தி மக்களை வாட்டாதீர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் உறுதி. மின்சார கட்டணத்தை உயர்த்தி மக்களை வாட்டுவதை உடனடியாக நிறுத்துங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்ட சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, எதிர்வரும் மின்சார கட்டண திருத்தத்தில் 25% முதல் 30% வரையில் மின்சார கட்டணத்தை உயர்த்த அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சியை உடனடியாக நிறுத்துமாறு நாங்கள் வலியுறுத்துகின்றோம். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன் இலங்கையின் கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வை மறுபரிசீலனை செய்வதாக மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை மறந்து முந்தைய அரசாங்கம் சர்வதேச நிதியத்துடன் மேற்கொண்ட உடன்படிக்கைகளை அப்படியே செயற்படுத்துவதன் விளைவாக இப்படி மின்சார கட்டணத்தை உயர்த்தும் நிலை உருவாகியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இனி ஒருபோதும் போர் வேண்டாம், வல்லரசுகளிடம் புதிய பாப்பரசர் தெரிவிப்பு. போர் இனிமேல் வேண்டாம் என புதிய பாப்பரசர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாப்பரசராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் வத்திக்கானில் தனது முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆசீர்வாதத்தின் போது உலக வல்லரசுகளுக்கு அனுப்பிய செய்தியில் அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். உக்ரைன் போரில் நீடித்த அமைதி வேண்டும், காசாவில் போர் நிறுத்தம் வேண்டும், அதேபோல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சனிக்கிழமை ஒப்பந்தத்தை வரவேற்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடகிழக்கு சபைகளில் கூட்டாட்சிக்கு பேச்சு, அரசாங்கம் தெரிவிப்பு. வடக்கு மற்றும் கிழக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் கூட்டாட்சியை உறுதிப்படுத்துவது குறித்து தேசிய மக்கள் சக்தி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், இதுவரையில் முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடல்கள் வெற்றியளித்துள்ளதாகவும் ஆளும் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்து பயணிப்பதற்கு வடக்கு கிழக்கு அரசியல் தரப்புகள் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். நடைபெற்று முடிவடைந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாடு முழுவதும் பெறப்பட்ட மொத்த வாக்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு அரசாங்கம் அதிகப்படியான வாக்குகள் பெற்றுள்ளது. இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவின் தலைமையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் களமிறங்கிய தேசிய மக்கள் சக்தி கட்சியானது 45,03,930 வாக்குகளையும் 3,927 உறுப்பினர்களையும் பெற்றுள்ளது.
இரண்டாவது நிலையாக எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாஸ் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி 22,58,480 வாக்குகளையும் 1767 உறுப்பினர்களையும் பெற்றுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஆட்சி அமைப்பதற்காக பேரம் பேசப்போவதில்லை, தமிழரசு கட்சியின் செயலாளர் சுமந்திரன் தெரிவிப்பு. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு நாம் பேரம் பேசுவதற்கோ நிபந்தனைக்கோ செல்லப்போவதில்லை. சபைகளில் அதிக ஆசனங்களை கொண்டுள்ள கட்சி ஆட்சி அமைக்க ஆதரவளிக்க வேண்டும் என்பதே கட்சியின் நிலைப்பாடு என்பதை சந்திப்பில் தெரிவித்தேன் என தமிழரசு கட்சியின் செயலாளர் MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. அது குறித்து கருத்து வெளியிடையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த சந்திப்பின் போது தமிழரசு கட்சி எடுத்திருந்த தீர்மானத்தினை நான் தெரிவித்திருந்தேன். உள்ளூராட்சி சபைகளில் அதிக ஆசனங்களை கொண்டுள்ள கட்சிக்கு ஆட்சி அமைக்க ஆதரவளிக்க வேண்டும் என்பதே கட்சி நிலைப்பாடு என்பதை சந்திப்பில் தெரிவித்தேன். அவர்களும் சபையில் அதிக ஆசனங்கள் உள்ள தமிழ் கட்சிக்கு ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவித்தனர். இந்நிலையில் வேறு ஏதேனும் விடயம் இருந்தால் முன்வைக்குமாறு இச்சந்திப்பில் கோரினேன். இது தொடர்பில் அவர்கள் கதைப்பதாக சொன்னார்கள். தமிழரசு கட்சியே அதிக சபைகளில் அதிக உறுப்பினர்களை கொண்டுள்ளது. வவுனியா நகரசபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு அதிக ஆசனங்கள் இருக்கின்ற காரணத்தினால் அக்கட்சிக்கு நாம் ஆதரவளிப்போம். மற்ற சில சபைகளில் தமிழ் தரப்பு ஆட்சி அமைப்பதற்கு நாம் ஆதரவளிக்கும் அதே நேரம் எமக்கும் அவர்கள் ஆதரவு தர வேண்டும். இது தொடர்பில் இரு முஸ்லிம் கட்சிகளுடன் பேச்சு நடைபெற்றுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, உகண்டாவில் உள்ள ராஜபக்சக்களின் சொத்துக்களை அரசுடைமையாக்குங்கள், நாமல் ராஜபக்ச கோரிக்கை. ராஜபக்சக்கள் கொள்ளையடித்த சொத்துக்களை அரசுடைமையாக்குமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கோரிக்கை விடுத்துள்ளார். துபாயில் எமக்கு சொந்தமானது என கூறப்படும் மேரியோட் ஹோட்டலை அரசுடைமையாக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். உகண்டாவில் காணப்படுவதாக கூறப்படும் பணத்தையும் அரசுடைமையாக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் ராஜபக்சக்கள் பணம் உழைத்திருந்தால் அவற்றை அரசாங்கம் அரசுடைமையாக்க வேண்டும் என கோரியுள்ளார். கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்க கூறிய பொய்களையே இன்று அனுரகுமாரக்கள் கூறுகின்றனர் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க மிகவும் தந்திரமான ஒரு அரசியல்வாதி எனவும் அனுரகுமார தரப்பினர் இந்த பொய்களை சமூகத்திற்கு எடுத்து சென்ற பொழுது தற்பொழுது தடுமாறுகின்றார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக குவித்த சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு எந்த ஒரு ஒத்துழைப்பினையும் வழங்க தயார் எனவும் வேண்டுமென்றால் சத்திய கடுதாசி ஒன்றை வழங்கவும் தயார் எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.